Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வெள்ளி விழா நாயகன் மோகன் 14 வருடங்களாக படங்களில் நடிக்காமல் இருந்தார். பயங்கர பில்டப்புடன் இதோ வருகிறார் என்று சில வருடங்களாக ஹரா படத்தின் விளம்பரம் மூலம் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். ஒரு வழியாக ஜூன் 7ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனது. படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை விஜய் ஸ்ரீஜி இயக்கியிருக்கிறார். இவர் சாருஹாசன் நடித்த தாதா, பவுடர் போன்ற படங்களை இயக்கியவர். அனுமோல், சாருஹாசன், மொட்டை ராஜேந்திரன், யோகி பாபு நடித்திருக்கிறார்கள். கோவைதான் கதைக்களம். அங்கு வசிக்கும் ராம் என்கிற மோகன், அனுமோல் அவர்களுடைய மகளுடன் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர். திடீரென்று கல்லூரியில் படிக்கும் மோகனின் மகள் தற்கொலை செய்து கொள்கிறார். தனது மகள் இறந்ததற்கான காரணத்தை கண்டுபிடிக்க இப்ராஹிம் என்ற இஸ்லாமிய பெயரில் தேடி அலைகிறார் மோகன். இறுதியில் அவர் தனது மகளை கொன்றவர்களை கண்டுபிடித்தாரா என்று பார்க்கையில் அங்கு ஒரு ட்விஸ்ட் யாரும் எதிர்பாராதது. தோற்றத்தில் உடலமைப்பில் மோகன் இளமையாகவே உள்ளார். அவரது நடிப்பு ஆக்ஷனில் தூள் பண்ணிவிட்டார். நிறைய லாஜிக் குறைபாடுகள் உள்ள இப்படத்தில் கதை மெதுமெதுவாகவே நகர்கிறது. ஒரு மெசேஜ் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் படைக்கப்பட்டிருக்கும் இப்படத்தில் அதை ஷார்ப்பாக சொல்லாமல் வளவளவென்று சுற்றி வளைத்திருக்கிறார் இயக்குனர். மோகனின் மகளாக நடித்தவர் அழகான நன்றாக நடிக்கக்கூடிய பெண். மோகனின் கேப்பை ஃபில் செய்யும் அளவுக்கு ஹரா அமையவில்லை. பழைய மோகனையும் பார்க்காமல் புதிதான மாறுபட்ட மோகனையும் பார்க்காமல் ஆக்ஷன் திணிக்கப்பட்ட ஒரு படத்தை பார்த்த எண்ணம்தான் படம் பார்த்துவிட்டு வந்தபோது தோன்றியது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.